Vedik Astro channel நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம ஒவ்வொரு பிறந்த தேதிக்குமான குணாதிசயங்கள் வரிசையில் ஒன்றாம் எண் கூறியவர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் ஒன்றாம் எண்களில் பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வெளி வட்டார நட்புகள் இவங்களை யாராச்சும் இருந்தால் இந்த பகுதி முழுக்கவே நீங்கள் பார்த்து கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம், ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். 1, 10, 19 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள், அதே போல் 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் எல்லாருமே இந்த ஒன்றாம் எண் குணாதிசயங்களுக்குள்ளார தான் வருவாங்க. அதே போல் தேதியின் கூட்டு எண்லையுமே 1 வரக்கூடிய நபர்கள், அதாவது தேதி, மாதம், வருடம் மூன்றுத்தையுமே டோட்டல் பண்ணிக்கணும். வரக்கூடிய அந்த ரெண்டு டிஜிட்டையும் ஒன்றோட ஒன்று கூட்டிங்கன்னா ஒன்றாம் எண் வரும். ஸோ இந்த 1 வரக்கூடிய தேதியில் உங்களுக்கு ஒன்றாம் எண் இல்லைனாலும் கூட்டுத்தொகையில் 1 வந்தாலுமே இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருந்தும். பொதுவாகவே இந்த 1 அப்படிங்கிறத எண்கணித ரீதியாக சூரியனுக்கு உரிய ஒரு எண்ணாக நம்ம சொல்லுவோம். இந்த கிரகம் சூரியனை குறிக்கும். இந்த 1ங்கிற எண் சூரியனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்படி கதிரவன் இந்த உலக உயிர்களுக்கு ரொம்ப இன்றியமையாததாக இருக்கோ, அது போலவே இந்த ஒன்றாம் எண் மனிதர்கள் அவங்க வாழ்க்கையில் மற்றவர்களை வழிநடத்த, மற்றவர்களுடைய லைஃப்பில் ஒரு விளக்கேற்றி வைக்கக்கூடிய அளவிற்கு லீடர்ஸாக இருப்பாங்க, பான் லீடர்ஸாக இருப்பாங்க. தலைமைக்குரிய பண்புகள் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாக காணப்படும். அடுத்தவர்களை கை தூக்கி விடுவதிலும் மிகச் சிறந்தவர்கள் இந்த ஒன்றாம் எண்காரர்கள். ஒரு சில காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு மென்டார் ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க, ஒரு வழிகாட்டி ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அவங்க உங்களுடைய வாத்தியாராக இருந்திருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை செய்த இடத்துல உங்களுடைய தலைமை அதிகாரியாக இருந்திருக்கலாம். அது மாதிரி இப்போ திரு APJ Abdul Kalam அவர்கள்லாம் பல்லாயிரம் மக்களுக்கு, பல்லாயிரம் தன்னுடைய டீம் மெம்பர்ஸுக்கு ஒரு ஆதர்ஷ புருஷனாக, ஒரு லீடராக இருந்தார். அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்தவங்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தேதியில் இந்த ஒன்றாம் எண் இருக்கும். ஸோ இந்த 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள், கூட்டு எண்ணில் ஒன்றாம் எண் இருப்பவர்கள், நீங்கள் அடிப்படையிலேயே மிகவும் ஹானஸ்டான நபர்களாக இருப்பீங்க. நேர்மைங்கிறதுக்கு நீங்கள் ஒரு அளவுகோலாகவே நீங்கள் இருப்பீங்க, ரோல் மாடலாக இருப்பீங்க. பெரிதாக உங்களுக்கு ஒரு ஆதாயத்திற்காக அடுத்தவர்கள் காலை வாரி விடுவதோ துரோகம் செய்வதற்கோ உங்களுக்கு மனம்ங்கிறது வரவே வராது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆதாயம் கிடைத்தாலுமே சரி, நீங்கள் எப்போதுமே அது உங்கள் மனசாட்சிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லானதாக இருக்கும். உங்களால் அதை செய்யவே முடியாது. அடுத்தவர்களுக்கு ஒரு துரோகத்தையோ அல்லது ஒரு கெடுதலை பண்ணி அதனால் நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்குதுன்னு இருக்கு இல்லையா, அதை நோக்கி போகாத மனிதர்களாக நீங்கள் இருப்பீங்க. இது உங்களுடைய பிரதான குணாதிசயம். அதே போல் ஒரு ஃப்ராங்காக பேசுறது, ப்ரூட்டலி ஃப்ராங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எடுத்தெறிஞ்சு பேசுவதாக தெரியும். ஆனால் மனதில் பட்டதை பட்டவர்த்தனமாக இடம் பொருள் ஏவல் பார்க்காமல் பேசக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரே நெகட்டிவ்னஸ் என்னென்னா, இடம் பார்த்து பேசணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் சட்டையே பண்ண மாட்டீங்க. உங்கள் மனசில் அப்போ பட்டுச்சுன்னா பளிச்சுன்னு மூஞ்சுக்கு நேராக நீங்கள் பேசிடுவீங்க. அதுதான் வந்து ட்ராபேக்காக சில நேரங்களில் உங்களுக்கு கெடுதலாக அமையும். மற்றபடி பெரிய ஒரு சிரமங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் பாத்திர மாட்டீங்க. ஏன்னா இயல்பாகவே ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான திங்கிங், அந்த ஒரு நேர்மறையான பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனால் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலுமே நீங்கள் வந்து அதை பற்றி பெருசாக நினைக்காம முயற்சிகளுக்கு குறை வைக்காமல் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறதுனால நீங்கள் சிரமங்களை சிரமங்களாகவே என்றைக்கும் பார்க்க மாட்டீங்க. அது ஒரு சவாலாக பார்க்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. சரி, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும்? இப்போ உங்கள் குணாதிசயங்களை பற்றி சொல்லிட்டு வந்தேன். ஃப்ராங்காக பேசக்கூடியவர், ஒரு பக்கம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடியவர், அடுத்தவங்களுக்கு கை தூக்கி விடக்கூடியவர் எல்லாமே இருந்தாலும் எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ நீங்கள் லைஃப்பில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஃப்ராங்காக பேசுகிற குணம்ங்கிறது வந்து நன்மையானதாகவே இருந்தாலுமே கூட, இப்போ ஒரு கூட்டத்தின் மத்தியில் ஒருத்தவங்கள்ட்ட நீங்கள் மனசில் பட்டுச்சு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போய் பேசும்போது அது வந்து அவருக்கு ரொம்ப ஹர்ட் ஆகி ஒரு அவமானப்பற்ற நிலையை உருவாக்கலாம். அப்படி உருவாக்கும் போது நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு எதிரியை உருவாக்கிக்கிறீங்க. ஸோ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, எப்போ எந்த கருத்தை யார்கிட்ட சொல்கிறதா இருந்தாலும் அந்த இடத்தை பொறுத்து அவங்கள்ட்ட நீங்கள் வந்து அதை பகிரணும். இல்லாட்டினா அதை ஷேரே பண்ணிக்கக்கூடாது. எப்போ உங்களுக்கு தனியாக வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ தான் நீங்கள் சொல்லணும். ஸோ நீங்கள் உங்கள் பேச்சில் நிதானம் தேவை. அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது, பணங்காசை பொறுத்த அளவுக்கு அகலக்கால் வச்சிருவீங்க. எப்போதுமே சரி, திட்டமிடுவதில் நீங்கள் வல்லவர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த திட்டமிடுதலையும் ரொம்ப வந்து ஒரு சிக்கனமாக திட்டமிடுறதுன்னு ஒன்று இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக திட்டமிடுவதுன்னு ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் எப்போதுமே சரி ரொம்ப ஒரு பெரிய லெவலில், ரொம்ப பிக்கர் ஸ்கேலில் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் யோசிப்பீங்க. அதை செயல்படுத்தும் போது நிறைய நேரங்களில் நீங்களே போய் ஃபினான்ஷியல் விஷயங்களில் சிக்கிக்குவீங்க. ஸோ அந்த மாதிரியான ட்ரபிள்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து முடிந்தவரை வியாபாரத்தில் ஈடுபடுவதாக இருந்தால் ஒர்க்கிங் பார்ட்னராக நீங்கள் இருக்கலாம். அப்படியே நீங்களே முதலீடு பண்ணி செய்வதாக இருந்தால் இனிஷியல் லெவலில் தயவு செய்து பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது.
ஏன்னா ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து போய் மாட்டினாலுமே கூட நீங்கள் நேர்மையாளர்னு ஒரு பக்கம் நான் சொல்லிட்டேன், தலையடமான வச்சாச்சு நீங்கள் பணத்தை தருவீங்க. ஆனால் உங்களை சேர்ந்தவர்களும் உங்களால் சிரமத்திற்கு உள்ளாவார்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களை சிரமப்படுத்தி நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணணுங்கிற மாதிரி சூழ்நிலைகள் உருவாயிடும். அதை தவிர்த்துக்கணும். அதே போல் ரொம்ப வேகமாக ஒரு விஷயத்தை அணுகுவது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக எப்போதுமே நம்ம வந்து நிதானித்து பேசவே சொல்கிறோங்கும்போது செயல்பாடுகள்லேயும் அந்த நிதானம் இருக்கணும். நீங்கள் உங்களுடைய வேகத்துக்கு மற்றவர்கள் வரலை அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் கோபம் வரும், உங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணும். நீங்கள் அடுத்தவங்களை மோட்டிவேட் பண்ண வேண்டிய ஒரு தலைமை பண்புகள் நிறைந்த மனிதர்னு நான் சொல்லிட்டு இருக்கிற இடத்துல நீங்கள் ரொம்ப வேகமாக ஒரு சில முயற்சிகளை முன்னெடுக்கும் பொழுது சம்டைம்ஸ் ரொம்ப ரேராக சொல்கிறேன், நீங்களே டிமோட்டிவேட் ஆகிடுவீங்க. ஸோ அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். ரொம்ப மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிக்கிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது ஃபினான்ஷியலாகவும் நீங்கள் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் பயணிக்கலாம், உங்களுக்கு சிரமம் தராத வகையில். இன்னொரு பக்கம் வெற்றியின் மிக அருகில் நீங்கள் செல்ல முடியும். ஸோ இப்போ இந்த ஒன்றாம் எண் பற்றி நம்ம இவ்வளோ தகவல்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த ஒன்றாம் எண்ணிற்குரிய நபர்கள் லைஃப்பில் நம்ம கடந்து வந்த நபர்கள் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது திரு ரத்தன் டாட்டா அவர்கள், ரத்தன் டாட்டா அவர்களை வந்து அவங்க தேதியே வந்து ஒன்றாம் எண் தான், சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர் தான். அவருடைய நிறுவனமான டாட்டா அப்படிங்கிற நிறுவனமே கூட வந்து ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் உரியது தான். அதை ஆரம்பித்தவர் அவருடைய பாட்டனார் ஜம்ஷெட்ஜி டாட்டா அவர்களுமே சூரியனுக்குரிய தேதிகளில் பிறந்தவர் தான். ரொம்ப ஜனரஞ்சகமாக எல்லாருக்கும் தெரிந்த இன்னொரு ஒரு நபரை நீங்கள் கேட்டிங்கன்னா தல அஜித்குமார் அவர்கள் ஒன்றாம் எண் மே 1 பிறந்தவர் தான். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்கள் யாராச்சும் அந்த தேதியில் பிறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இன்னொரு ஒரு விஷயத்தை நீங்கள் அணுக வேண்டிய ஒரு குறிப்பை பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போ உங்களுடைய பெயர் எண் ஸ்ட்ராங்காக இருந்தால்தான் ஒன்றாம் எண்ணிற்குரிய இந்த அத்தனை விஷயங்களும் உங்களை வந்து அடையும். உங்களுடைய பெயர் வந்து சரியாக இல்லைன்னு வைங்க, உங்களுடைய பெயர் வந்து பாதகமான பலன் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருந்துச்சுன்னா உங்களுடைய பிறந்த தேதி என்னதான் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து செய்யணும்னு நினச்சாலும் உங்கள் பெயரே அது வந்து தடுக்கும். ஸோ இதை நீங்கள் சரிபார்த்து கொள்வதற்கு உங்கள் பெயரையும் பிறந்த தேதியும் அனுப்புங்க. அது பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல் வரைக்குமான பலன்கள் மட்டும் நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக அனுப்பிச்சி வைக்கிறேன். அப்படி பொருந்தவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்யணுங்கிறத என்னுடைய கன்சல்டேஷன் ப்ராசஸாக நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அது விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மறந்துடாமல் நம்ம Vedik Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதற்கு பிறகு உங்களுடைய டீட்டெயிலை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.